முருகனின் மகா சத்திய யாத்திரை. Murugan ஒரு நாள் பூமியில் பிறந்த ஆறு சிறுவர்களின் ஆவியை காக்க வேண்டி மூன்று உலகங்களுக்கும் பயணித்து சிவனை விட்டு வேலையிழந்து அவதாரம் எடுத்த ஒரு ரகசிய ஆன்மீக சத்தியத்தை அடையும் கதை இது. பூமியில் குழந்தைகள் அழைக்கும் குரல். ஒரு கிராமத்தில் ஆறு சிறுவர்கள் விஷம கிரகத்தால் பாதிக்கப்பட்டு உயிர் ஆபத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அம்மாக்கள் முருகனை வேண்டிக் கொள்கின்றனர். Murugan பசுமையை வெட்டி பூமிக்கு வந்து அவர்களை காப்பாற்ற வர விரும்புகிறார். ஆனால் சிவன் தடை செய்கிறார். காரணம், இது மனித சோதனையின் பகுதி. Murugan தன்னுடைய வேலையும் வாகனமும் விட்டு விட்டு பூமிக்கு கிளம்புகிறார். மூன்று உலகங்களில் உள்ள சோதனைகள். முதலில் பூமியில் அவதரித்து வனத்தில் இருந்த குருவான அகத்தியரிடம் போகிறார். அங்கு சோதனை, ஈகை, தன்னலம் இன்றி உதவி செய்யும் மனது. பிறகு நாகலோகத்தில் பாம்பின் சோதனை, கோபத்தையும் சினத்தையும் வெல்லும் தூய்மை. இறுதியில் அசுரர்களின் உலகில் மாயையை புரிந்து அதற்குள் வாழும் சாமர்த்தியம். மூன்று சோதனைகளையும் அவர் சமத்துவமாக தாண்டுகிறார். சிறுவர்களின் முன்னே யமனின் தோற்றம். அந்த ஆறு குழந்தைகள் மரணத்தின் எல்லைக்குச் சென்றுள்ளார்கள். யமன் வருகிறது. Murugan அவனை எதிர்த்து பேசுகிறார். யமனுடன் நிகழும் விபரீதமான பக்தி யுத்தம். யமனும் உணர்கிறான் முருகனின் கருணைமிக்க போராளி தன்மை. யமன் அந்த குழந்தைகளின் ஆயுள் திருப்பிக் கொடுக்கிறார். சூரனின் மறுசுழற்சி. சூரபத்மனின் ஓர் பாகம் மயிலாக மாறிய பின் மனித உடம்பில் பிறந்து வந்துள்ளான். அவனது ஆவி இந்த ஆறு குழந்தைகளிடம் கிணறுகிறது. Murugan அவனை அடையாளம் காண்கிறார். அவர்களுக்குள் ஆன்மீக சித்தாந்தம், தீமை என்றது மனதின் சூழ்நிலைதான். சூரபத்மனின் மறுவாழ்க்கை தீர்வு காணப்படுகிறது. வேலையின்றி துவங்கிய போரின் முடிவில் பரிபூரண ஞானம். Murugan வேலையின்றி போர் செய்து குழந்தைகளை காப்பாற்றியதால் வேலுக்கு மீண்டும் தகுதி பெறுகிறார். சிவன் தோன்றி முருகனுக்கு ஞானவேல் வழங்குகிறார். அந்த வேல் சாமர்த்தியம், அமைதி, அருள் ஆகிய நான்கு கூறுகளை கொண்டது. குழந்தைகள் உயிருடன் மீண்டு முருகனை வணங்குகிறார்கள். Murugan மூன்று உலகத்திலும் பக்தர்களின் தேவையை உணர்ந்த ஒரு அருள்மிகு போதகர் ஆகிறார். இது ஒரு புதுமையான முப்பரிமாண யாத்திரை கதை. ஆறு குழந்தைகள் சமன் ஆறு புனித மனநிலைகள். மாயை, தர்மம், ஈகை, ஞானம் என எல்லாம் ஒன்றாக கலக்கும் ஒரு ஆன்மீக பயணம். இசை, புகை, மின்னல், மாயை, வானொலி, யமன், சூரபத்மன் எல்லாம் வருகிறார்கள்.